மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சியமைத்தால் கச்சத்தீவு மீட்கப்படும் என்று மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரத்தில் செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர்பைட் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
பணிகளை செய்வோம் என்று மீனவர்களுக்கு நீங்கள் உறுதி சொல்லுங்கள் என்ற வகையில் எங்களை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த தேர்தல் முடிவு வருகின்ற போது, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைகின்ற போது, அந்த ஆட்சி அமைகின்ற போது இந்த படகுகளாம் மீட்பது மட்டுமில்லாமல் கச்சத்தீவையும் மீட்கின்ற பணிகளை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து தருவார்கள் என்ற உறுதியை நான் சொல்லிக் கொள்ள கடமை. வெளியுறவுத்துறை அமைச்சர்களிடம் அழுத்தம் கொடுத்து விடுதலை செய்தாலும் படகை விடாமல் பிடித்து வைத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கின்ற பணிகளை செய்தார்கள். கடந்த காலங்களில் பிடிபட்ட படகுகளுக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் படகுகளுக்கான நிவாரணம் வழங்கி அவர்களை காப்பாற்றினார்கள். ஆனாலும் இன்றைக்கு வழக்கு மன்றத்தில் விடுதலையானாலும் அங்கிருக்கின்ற படகுகளை விடுவிக்க மாட்டோம் என்ற வகையில் இலங்கை இலங்கை இருக்கின்றார்கள்.